Subscribe naratharnarayanan channel for genuine information and press the bell icon.
அன்பு தமிழ் மக்களே வணக்கம். மிடில் ஈஸ்டில் மறுபடியும் ஓட்டோமன் எம்பையரை கொண்டு வர இந்த ஓட்டாண்டி ஆகிக்கொண்டிருக்கும் துருக்கி அதிபர் தைப் எர்டோகன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதற்காக அமெரிக்க ஆயுத சந்தையில் மிசைல்கள், விமானங்கள் வாங்க விருப்பம் தெரிவித்துள்ளார். இவ்வளவு நாளும் உபயோகித்து வந்த ரஷ்ய ஏவுகணைகளையும் ரஷ்ய விமானங்களையும் ஓரங்கட்டிவிட்டு தன்னை ஒரு புதிய ஓட்டோமன் எம்பையராக காட்டி வலம் வரப்போகிறார் நம்ம தைப் எர்டோகன் அண்ணன். தைப் எர்டோகன் என்ற பேரரசன். இனிமேல் அவர் அப்படித்தான் கூப்பிடணும். சிரியா பார்டரில் குர்திஸ் போராளிகளுடன் போராடுகிறேன் என்று இளிச்சவாயன் சிரியாவின் பகுதிகளை துருக்கி படைகள் ஆக்கிரமித்து தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. அதை எந்த இஸ்லாமிய அரேபிய நாடுகளும் எதிர்க்காது, தட்டி கேட்காது. காசாவை இஸ்ரேல் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் எல்லாவனுக்கும் மெட்ராஸ் ஐ வந்து கண்கள் சிவந்து போகும். துருக்கி தன்னை ஒரு ஆயுத வியாபாரியாக இந்த உலகத்துக்கு காட்டுகிறது. ட்ரோன்களை தயாரித்து பாகிஸ்தான் உள்பட பல அரபு தேசங்களுக்கு விற்று வருகிறது. இந்திய ஏவுகணைகளை தாக்குப்பிடிக்க முடியாமல் அவைகள் அஸ்தியாயின கதையெல்லாம் இந்திய போர் வீரர்களிடம் கேட்டால் தெரியும். அதுதான் அவர்களின் ட்ரோன்களின் வரலாறு. இப்ப துருக்கியில் உள்ள போட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் அந்த ட்ரோன்களை வாங்கி கொண்டு வருகிறார்கள். எதுக்கு? கல்யாண வீடுகளில் திருமண நிகழ்ச்சிகளை வீடியோ படம் எடுக்க உதவுமே என்று ட்ரோன்களை அவர்கள் விலைக்கு வாங்குகிறார்கள். இப்போது ஹமாஸ் தலைவர்களுக்கு நீண்ட காலம் பாதுகாப்பாக வாழ்ந்து கொள்ள தங்கள் நாட்டில் அடைக்கலம் கொடுத்து காசா மக்களை மேலும் சாவதற்கு துருக்கி இப்போது உதவுகிறது. இந்த துருக்கி ஹமாஸ்களுக்கு ஆயுதங்களை விற்று வருகிறது. அமெரிக்கா கிட்ட ஆயுதம் வாங்கினா ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, கொஞ்சம் நிதி உதவியும் கிடைக்கும் இல்லையா? அதுதானே புத்திசாலித்தனம். அதனால துருக்கி இப்போ உஜாலாவுக்கு மாறிவிட்டது. மிடில் ஈஸ்டில் ஈரான், ஈராக், லெபனான், துருக்கி, ஏமன் என்று எல்லா நாடுகளும் அழியும் நிலையில் இருக்கிறது. அவர்கள் வளர்த்து விட்ட ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஊத்திஸ் எல்லாம் தெருநாயாகி சொறி நாயாகி ரோடுகளில் படுத்து கிடக்கின்றன. இப்போ அதை சீண்டுவார் யாரும் இல்லை. இதற்கு காரணம் யார்? எல்லாம் நம்ம இஸ்ரேல் அண்ணன் தான். அம்மனக்குண்டிகள் ராஜ்யத்தில் கோவணம் கட்டியவன் தானே மன்னன் ஆவான். ஆனால் இப்போ வந்து நான் தான் Middle East super power, super man, spider man என்று கோஷம் போட்டு வேஷம் போட்டு காசாவுக்குள்ள ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ் என்ற யுக்தி மூலமாக காசாவுக்குள் உள்ளே நுழைய முயற்சிக்கிறது இந்த துருக்கி.
அதற்கு இஸ்ரேல் விடுவானா? வாரத்துக்கு மூணு தடவையாவது நேத்தன்யாகுவுக்கு போனை போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு இந்த எட்ரோகன். அனுமதிக்க சொல்லி வற்புறுத்தி கெஞ்சுகிறார் இந்த எட்ரோகன். நேத்தன்யாகுவுக்கே ஒரு சந்தேகம் வந்து விட்டது, துருக்கி நமது நண்பனா எதிரியா, அடிக்கடி நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு. ஜெருசலம் நகர் துருக்கிக்கு சொந்தமானது, அடைந்தால் திராவிட நாடு போல ஜெருசலத்தை அடைந்தே தீர்வோம் ஒரு நாள் என்று அவர் ஒரு சமயம் சூடுரைத்தது தேவையில்லாமல் நேத்தன்யாகுவுக்கு இப்போது ஞாபகத்துக்கு வந்து வந்து போகுது. காசாவில் நாங்கள் ஒரு நடுநிலை நக்கிகளாக செயல்பட்டு காசா அரசாங்கத்தை நிறுவுவோம், நிர்வகிப்போம் என்று கூச்சலிடுகிறார்கள். மக்களை கவர தேர்தல் வாக்குறுதிகள் தயாரிக்க பிளேடு கம்பெனி அதிபர்கள், தம்போலா சூதாட்ட அதிபர்கள், தங்கம் கடத்திகள், போதை மருந்து வியாபாரிகள், ஆன்லைன் சூதாட்ட அதிபர்கள் அடங்கிய ஒரு குழு ஒன்று அமைத்து கவர்ச்சி திட்டங்களை அவர்கள் தயாரித்து கொண்டு வருகிறார்களாம். காசா ஆட்டுமந்தை ஜனங்களை இரண்டாவதும் ஏமாற்றுவது எப்படி என்று அவர்கள் ஒரு புதிய சிலபஸை தயாரித்து இப்ப சேர்த்து வருகிறார்கள். சென்னைக்கும் அடிக்கடி போன் போட்டு யாருக்கிட்டையோ ஆலோசனை கேட்குறாங்களாம். சென்னையிலிருந்து வந்த ஆலோசனைகளை கேட்ட பிறகு வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், இருநூத்தி முப்பத்தி நாலும் நமதே என்று அடிக்கடி உறக்க கூவிக்கொண்டு குதூகலிக்கிறாராம் இந்த தையிப் எர்டோகன். காசா மக்களுக்கு அதை கேட்டு ஒண்ணுமே புரியல, என்னடா இது இருநூத்தி முப்பத்தி நாலு அப்படின்னு அந்த நம்பர் புரியவே இல்லையாம். துருக்கிய லக்ஸுரி ஹோட்டல்களில் தங்கியிருக்கும் ஹமாஸ் ஹிஸ்புல்லா தலைவர்களுக்கு போனை போட்டு சொல்லி தேர்தலில் நாம தான் ஜெயிப்போம், கவலையே படாதீங்க என்று பிரசாந்த் கிஷோர் போல நம்பிக்கை ஊட்டுகிறாராம் இந்த தையிப் எர்டோகன். அதனால் ஹமாஸ் தலைவர்கள் குஷி தாங்க முடியாம ஷாம்பெயின் ஆர்டர் பண்ணி குதூகலத்துடன் டேபிளில் தாளம் போட்டுக்கிட்டு இருக்காங்களாங்க. ஹமாஸுக்கு புதிய தலைவன் எர்டோகன் கிடைத்து விட்டான் என்று குதித்ததில் உச்சி மண்டையில் பலருக்கு அடிபட்டு வைத்தியத்துக்கு பிறகுதான் இயல்பு நிலைக்கு திரும்பினார்களாம். அட்லீஸ்ட் ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகளாவது தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வேண்டும் என்று தையிப் எர்டோகன் வற்புறுத்தி சொல்லி இருக்கிறாராம். துருக்கி இதுவரை காசா மக்களுக்கு உணவோ பணமோ உடைகளோ டென்ட் கொட்டாய்களோ எதையும் கொடுத்ததில்லை, அனுப்பியதில்லை. அதற்கு பதில் ஹமாசுகளுக்கு ஆயுதங்கள் சப்ளை செய்து காசா மக்களை கொல்வதற்கு ஏற்பாடு செய்தது. அதுவும் சும்மா கொடுக்கவில்லை, விலைக்கு தான் கொடுத்தாங்க. அதனால் காசா மக்கள் துருக்கியை நம்புவார்களா என்று எர்டோகனுக்கு ஒரு சந்தேகம் இப்போது லேசாக துளிர்விட்டு இருக்கிறது. எனவே தேர்தல் அறிக்கையில் பெண்களுக்கு பத்தாயிரம் ஷிக்கல்ஸ் மாதந்தோறும் வழங்கப்படும் என்று சேர்க்க சொல்லிவிட்டாராம். ரம்சானுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் என்றும் சொல்லிவிட்டாராம். ஆலோசனை கமிட்டியில் இருந்தவர்கள், தலைவரே நம்மால மாசம் மாசம் அப்படி பத்தாயிரம் மூவாயிரம் எல்லாம் கொடுக்க முடியாது ஐயா, அவ்வளவு நிதி ஆதாரம் நம்மக்கிட்ட இல்லையே, ஆயுதம் வாங்கவே ஹமாஸுக்கு ஷார்டேஜா இருக்கே என்று எட்ரோஹினிடம் எடுத்து சொல்லி பார்த்தார்கள். அதற்கு எர்டோகனும், நான் சென்னைக்கு போன் போட்டு பேசியதில் ஒரு குழு கிடைத்து விட்டது எனக்கு, சும்மா அடிச்சு விடு அடிச்சு விடு என்பதுதான் அந்த குழு. ஆட்சிக்கு வந்த பிறகு அதை எப்படியும் நம்ம சமாளிச்சிடலாம், மக்களும் அதை பெருசா கேட்க மறந்து விடுவார்கள், அதனால் அடிச்சு விடு அடிச்சு விடு இஷ்டம் போல அடிச்சு விடு என்று சொல்லிவிட்டாராம். ஹமாஸில் ஏற்பட்டுள்ள தலைவர்கள் பஞ்சத்தை போக்கும் விதமாக துருக்கி உள்ளே நுழைய பார்க்கிறது. காசாவுக்குள் அத்துமீறி எர்டோகன் இராணுவம் நுழைந்தால் துருக்கி தாக்கப்படும். அந்த ஒரு இஸ்லாமிய நாடு மட்டும்தான் இன்னும் இஸ்ரேலுடன் போரில் இறங்கவில்லை, போரை சந்திக்காமல் டேக்கா கொடுத்துக்கிட்டு வருது. ஒருவேளை அமெரிக்கா வற்புறுத்தி நேத்தன்யாகு துருக்கிக்கு ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸில் இடம் கொடுத்தால் எர்டோகனை மொசாத்து குறிவைக்கும் என்பது எழுதப்படாத விதி என்று யாரோ எர்டோகனிடம் சொல்லிவிட்டார்களாம். அது போன்ற காட்சிகள் இனிமேல் அரங்கேறும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எந்த இஸ்லாமிய தலைவனையும் தாக்கி அழிப்பது இஸ்ரேலுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அது கஷ்டமான ப்ராஜெக்ட் ஒன்றும் இல்லை. எந்த ஒரு விஷயமும் தலைக்கு மேலே போனா எதிரிக்கு தலை இருக்காது என்பதுதான் இஸ்ரேலின் பாலிசி விதி. எர்டோகனின் ஆன்டிசெமிட்டிக் ஸ்பீச்சுகளை இஸ்ரேல் இன்னும் மறக்கவில்லை. நேத்தன்யாகு குறிப்பாக அதை மறக்கவில்லை இன்னும். ஈரானின் இடத்துக்கு வர துடிக்கும் துருக்கி ஈரானுக்கு ஏற்பட்ட நிலைதான் தனக்கும் ஏற்படும் என்பதை இன்னும் உணரவில்லை. இஸ்லாமியர்களின் ஓட்டு வங்கி அரசியலால் உயிர் பிழைத்து வரும் எர்டோகனுக்கு ஈரான் போல மக்கள் எழுச்சியை சந்திக்கும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்பது அவருக்கே மறந்து போய்விட்டது. வயசாயிடுச்சு இல்லை. இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இண்டி கூட்டணி போட்டு வந்தாலும் இஸ்ரேலு தனித்து ஒருவனாக நின்று தனி ஒருவனாக நின்று தாக்கி தாக்கிய நாடுகளின் இடங்களை பிடிப்பான் என்பது வரலாறு. அந்த வரலாற்றை நினைத்துதான் எண்ணெய் வள நாடுகள் எண்ணி அஞ்சுகின்றன. சைப்ரஸ், கிரீஸ், இஸ்ரேல் போன்ற மூன்று நாடுகளும் சேர்ந்து போடும் natural gas pipeline to Europe என்ற திட்டமும் துருக்கியை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. காரணம், எகிப்து பாய் இந்த திட்டத்தின் மூலம் இவர்களிடமிருந்து thirty five point five billion dollar natural gas வாங்க வர்த்தக ஒப்பந்தம் போட்டு இருக்கிறார்கள். எகிப்தின் எல்லைக்கல் தூணில் தீபம் பற்றி எரிகிறது. அதை பார்த்து எர்டோகனுக்கு வயிறு எரிகிறது. ஹமாசுகள் ஆயுதங்களை கீழே போட மறுத்துவிட்டதால் ஆயுதங்களை பிடித்து கொண்டே சாகும் பாக்கியம் அவர்களுக்கு இப்போது கிடைத்துள்ளது.
சாகும்போது கையில் ஆயுதம் ஏதும் இருந்தால் தியாகிகள் பென்ஷன் உங்கள் குடும்பத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும்பா என்று எவனோ சொன்னானாம். அவன் சொன்னதை கேட்டு மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு மண்டைய போட கிளம்பிட்டாங்க ஐயா, கிளம்பிட்டாங்க. வெள்ளை கொடியை ஆட்டிவிட்டு சரண்டர் ஆகலாம் என்று நினைத்த அந்த ப்ரொபோசல் இந்த வெண்தாடி வேந்தருக்கு பிடிக்கவில்லையாம். எவனும் சரண்டர் ஆகக்கூடாது என்று தீர்க்கமாக சொல்லிவிட்டாராம். அடைந்தால் பாழா போன தீனம் பிடிச்ச தேசம், இல்லையேல் இடுகாடு என்று முடிவு எடுக்க சொல்லிவிட்டாராம் நம்ம பெருசு. காசா போர் மறுபடியும் தொடங்கிவிட்டதில் பாலஸ்தீனர்களுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி வந்துவிட்டது. உழைக்காமல் இனி திங்கலாமே என்று மகிழ்ச்சியாக கும்மி அடிக்கிறார்கள். Iran, Gaza, West Bank, Yemen என்று எல்லா பக்கமும் தாக்குவதற்கு இஸ்ரேலை விட்டால் வேற எந்த நாட்டுக்கும் இந்த அளவுக்கு துணிச்சல் வராது கண்ணு. இன்னும் எத்தனை நாடுகள் வேண்டுமானாலும் சண்டைக்கு வரட்டும், பிடித்த இடங்களை திருப்பி தரமாட்டோம் என்ற அக்ரிமெண்ட்டுக்கு சம்மதித்தால் நீங்கள் தாராளமாக இஸ்ரேலை தாக்கலாம் என்ற நிபந்தனையுடன் நீங்கள் சண்டைக்கு வாங்க, உங்க நாட்டை அள்ளி தந்து விட்டு போங்க அப்படிங்குது இந்த இஸ்ரேல் ஐடிஎஃப் இராணுவம். ஹிரோன், ஹெர்மஸ், ஸ்கைலார்க் ட்ரோன்கள் எங்களிடம் இருக்கும் வரை எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. நியூக்ளியர் வார்ஹெட்டுகளை ஏந்தி செல்லும் ராக்கெட்டுகளை ஏந்தி செல்லும் வசதி இஸ்ரேல் வசம் உள்ளன. தன்னிடம் அணு ஆயுதங்கள் இருப்பதாக அது இதுவரையில் எந்த நாட்டையும் பயமுறுத்தியதில்லை. இருந்தும் அது இருப்பதாக நினைக்கிறது எல்லா இஸ்லாமிய நாடுகளும். அவைகள் பயந்து சாகின்றன. ஈரானின் ரியாலை வைத்து பல்பொடி மடக்கி ஈரானில் விற்பதை பார்த்து கோமனிக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்து விட்டதாம். அதை பார்த்து ஈரானியர்களுக்கு கோபம் பொத்துக்கொண்டு கொதித்தெழுந்து விட்டார்களாம். சேகர் பாபு என்பவர், உங்களுக்கு ரியால்கள் தேவையில்லை என்றால் எங்களிடம் அனுப்பிவிடுங்கள், நாங்கள் எங்கள் கோவில்களில் விபூதி மடிக்க உபயோகித்துக் கொள்கிறோம் என்று ஈரானுக்கு லெட்டர் எழுதியதாக யாரோ சொல்ல நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையா இல்லையா என்று நமக்கு என்ன தெரியும், நாம் என்ன கண்டோம்? ரியால் மதிப்பு சரிந்தது போலவே கோமனிக்கு சர்வமும் சரிந்து விட்டது. ஆயில் விற்பனை, ஆப்பிள் ஏற்றுமதி எல்லாம் சரிந்து விட்டது. ஈரானுக்குள் ஒரு பங்களாதேஷ் நாடு உருவாகிவிட்டது. அரசாங்க கட்டடங்கள் தீக்கிரையாகின்றன. வாகனங்கள் தீக்கிரை ஆவதை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. கரண்ட் இல்லாம இருட்டில் வாழ்ந்துவிட்ட குழந்தைகளுக்கு அரசாங்க அலுவலகங்கள் பற்றி எரிவது ஆனந்தத்தை அள்ளி கொடுத்தது. பத்து வருஷமா தீப்பெட்டியால ஒரு நன்மையும் மக்களுக்கு கிடையாது என்று நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பதான் அதனுடைய அருமை தெரியுது என்று அவர்கள் கூறுகிறார்கள். மதிப்பில்லாத இந்த ஈரானிய ரியாலை எண்ணி எண்ணி அடுக்கி வைப்பதற்கு எதுக்கு ஒரு பேங்கு?
என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அதையும் தீய வச்சு கொளுத்தி விட்டோம். சும்மா சொல்லப்படாது, ரியால் நோட்டு கட்டுகள் சும்மா நின்று எரியுதுயா. கால் காசுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயம் என்று சொல்வதை பெரியவர்கள் சொல்லுவதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது இந்த ரியாலை பார்த்து தான் சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு இப்பதானே தெரியுது. துருக்கிக்கும் இதே நிலைமையில் வரும் நிலை வெகு தூரத்தில் இல்லை என்று ஓட்டோமேனின் ஆவி கூறுவது எட்ரோனுக்கு காதில் அசரீரியாக ஒலிக்கிறது. அதனால் அவரும் துவண்டு போய்விட்டாராம். நல்லது நடந்தா சரி என்று நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப நான் மறுபடியும் வரட்டா? jai hind.
We are watching Earth signals from Mars. We want to see your Naratharnarayanan channel in Ma. Can you telecast for us?